ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடக்கூடிய கொட்டாங்குச்சை வச்சு சூப்பரான 8 ரீயூஸ் ஐடியாஸ் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த எல்லா ஐடியாவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே புதுசாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வீடியோ லாஸ்ட்டில் கொட்டாங்குச்சை வச்சு சூப்பரான ஒரு கிராஃப்ட் வந்து பண்ணியிருக்கேன். அதுவுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரீயூஸ் பண்ணுற எல்லா ஐடியாவுக்குமே வந்து ஃபஸ்ட்டு கொட்டாங்குச்சி வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுங்க. அதாவது கொட்டாங்குச்சியில் மேலே அந்த நார்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இது போல் ஒரு சாண்ட் பேப்பர் வந்து விற்கும். அதாவது ஹார்ட்வேர்ஸ் கடைகள்லாம் விற்கும். இந்த சாண்ட் பேப்பர் வந்து நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா நிறைய யூஸ்க்கு வந்து நம்ம இது வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சாண்ட் பேப்பரை வச்சு நல்லா வந்து இது போல் வந்து தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த நார் எதுவுமே இல்லாமல் ரொம்பவே வந்து க்ளீனாக இருக்கும். பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக இருக்கும். கொட்டாங்குச்சி எந்த பிசுறும் இல்லாமல் நல்லா வந்து நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இது மாதிரி செய்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து இது மாதிரி எல்லா கொட்டாங்குச்சிலையும் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விட்டு எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி எல்லா கொட்டாங்குச்சிலையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இது போல் டம்ளரோ இல்லை சின்ன பவுல் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு கண் உள்ள அந்த கொட்டாங்குச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ரெடி பண்ண போகிறோம்னா முட்டையோட வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாக வந்து பிரித்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி சில பேருக்கு வந்து வெள்ளைக்கரு வந்து தனியாக வந்து தேவைப்படும் ஹேருக்கு. இது மாதிரி எதுக்காவது வந்து வெள்ளைக்கரு வந்து தனியாக வந்து எடுக்கணும்னு வந்து நினைப்பாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு எடுக்கிறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் வந்து ஈஸியாக வந்து இது போல் கொட்டாங்குச்சியில் வந்து அந்த முட்டையை வந்து உடச்சி ஊற்றிட்டிங்கன்னா அந்த ஹோல் வழியாக அந்த வெள்ளைக்கரு தனியாக வந்து அந்த கீழே உள்ள டம்ளரில் வந்து கலெக்ட் ஆயிருங்க. நம்மளுக்கு மஞ்சக்கரு தனியாக வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி வந்து நம்ம ஈஸியாக வந்து வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாக பிரித்து எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாங்க. அதுக்கு இது போல் ஒரு கொட்டாங்குச்சி வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒயிட் கலர் வந்து பெயிண்ட் வந்து நான் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான கலரில் வந்து நீங்கள் பெயிண்ட் கொடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒயிட்டும் ரெட்டும் வந்து கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த கொட்டாங்குச்சியில் வந்து ஃபுல்லாக வந்து ஒயிட் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக வந்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. அதில் வந்து 3 ஹோல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பெயிண்ட் பண்ணதில் வந்து ஹோல் தேவையில்லை. இப்போ ரெண்டாவது பெயிண்ட் பண்ணுறதுல வந்து 3 ஹோல் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் ரெட் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துக்கிறேன். ஃபுல்லாகவுமே வந்து ரெட் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டுத்துலேயுமே வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். இதை நல்லா வந்து காய விட்டுறலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது போல் தீந்து போன டேப் ரோல் வந்து இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் ரெட் கலர் பெயிண்டில் வந்து இது போல் ஏதாவது ஒரு டிசைன் வந்து கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொடுத்துக்கலாம், இல்லைனா வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், அப்படியே வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் அழகுக்காக இந்த மாதிரி வந்து ரெட் கலர் பெயிண்டை வந்து இது மாதிரி கோடு மாதிரி வந்து போட்டு விட்டுக்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் அழகாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ வந்து மூணுமே வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் ரெட் கலர் கொட்டாங்குச்சி வந்து நம்ம ஓரமாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த டேப் ரோல் வந்து ரெடி பண்ணியிருந்தேன் பாருங்கள். அதில் வந்து மேலே இது போல் குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஒயிட் கொட்டாங்குச்சி வந்து பெயிண்ட் பண்ண கொட்டாங்குச்சி வந்து இந்த மாதிரி மேலே வந்து வச்சு அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கிச்சுங்க. இப்போ இதுக்கு உள்ளே வந்து நம்ம இது போல் ஊதுபத்தி ஸ்டாண்டு வந்து விற்கிதுங்க. இது பார்த்தீங்கன்னா ரேட்டு 20 ரூபா தான். இந்த மாதிரி ஸ்டாண்டு இருந்தால் வாங்கி நம்ம இது உள்ளே வந்து வச்சு விட்டுட்டு இதில் வந்து நம்ம ஊதுபத்தியை வந்து சொருகி விடலாங்க. அப்படி உங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா நீங்கள் இது உள்ளே வந்து உப்போ மணலோ ஏதாவது வந்து கொட்டி வச்சுட்டு அதில் வந்து நம்ம இந்த ஊதுபத்தியை வந்து சொருகி வச்சுக்கிட்டா ஊதுபத்தி ஸ்டாண்டு வந்து நம்மளுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ இன்னொரு ஐடியா வந்து இதிலே வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு வந்து இந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு இருக்குது பாருங்கள், இதையே வந்து அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கலாங்க. அப்படி இல்லைனா ஒரு சின்ன பிளேட் ஏதாவது இருந்தால் அதை கூட நீங்கள் வந்து வச்சு விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம மெழுகுபத்தியை வந்து நம்ம இது போல் லேசாக வந்து உருக விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம அப்படியே வந்து வச்சு விட்டுட்டோம்னா மெழுகுபத்தி ஸ்டாண்டாக கூட நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டு ஐடியாவில் உங்களுக்கு எந்த ஐடியா வேணுமோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து மூணாவது ஐடியா வந்து என்னென்னு பார்க்கலாங்க. அதிலே வந்து நம்ம அந்த ஸ்டாண்ட் இருக்குது பாருங்கள், அதையே வந்து திருப்பி போட்டுட்டு அது உள்ளே வந்து சாம்பிராணி போடுறத வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சு விட்டுட்டு நம்ம வந்து சாம்பிராணி வந்து போட்டு விட்டுக்கலாங்க. இதில் நீங்கள் இதில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி கூட நீங்கள் வந்து வச்சு விட்டுக்கலாம். என்கிட்ட இது போல் இருக்கிறதுனால நான் வந்து இதை வந்து வச்சு விட்டுக்கிறேங்க. இப்போ சாம்பிராணி வந்து உள்ளே போட்டு விட்ட பிறகு நம்ம ரெட் கலர் கொட்டாங்குச்சி வந்து ரெடி பண்ணோம் பாருங்கள். அது வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கிறதுக்காக நான் கீழே வந்து அந்த ஓரங்களில் லேஸ் வந்து ஒட்டி விட்டுருக்கேங்க. இப்போ இதை வந்து அப்படியே வந்து கவுத்து போட்டுக்கலாங்க. மூடி மாதிரி இப்படி போட்டு விட்டோம்னா நம்ம அந்த 3 ஹோல் இருக்குது பாருங்கள் கொட்டாங்குச்சியில், அது வழியாக நம்ம அந்த சாம்பிராணி புகை வந்து வருங்க. நம்மளுக்கு எடுத்து சாம்பிராணி வந்து காட்டுறதுக்கும் நம்மளுக்கு வந்து வசதியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பூஜை ரூமில் வந்து சாம்பிராணி காட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் இது போல் ரெடி பண்ணி வச்சுட்டு காட்டும்போது ரொம்பவே வந்து உங்களுக்கு வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்குமே ரொம்பவே அழகாக நீட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பார்க்கலாம். அடுத்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கல்லுப்பு போட்டு வச்சுருக்க ஜாடியில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளே வந்து அந்த கல்லுப்பு வந்து நீத்து போன மாதிரி ஆயிருங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் காஞ்ச கொட்டாங்குச்சி சிரட்டையை வந்து ஒரு துண்டு மாதிரி வந்து எடுத்து நீங்கள் அது உள்ளே வந்து போட்டு இது மாதிரி வந்து வச்சு விட்டுட்டிங்கன்னா அந்த ஈரத்தெல்லாம் வந்து அந்த சிரட்டை வந்து நல்லா வந்து உறிஞ்சிக்குங்க. அது நம்மளுக்கு வந்து எப்போவுமே வந்து அந்த கல்லுப்பு வந்து ஈரப்பதம் இல்லாமல் ட்ரையாகவே இருக்கும். நான் வந்து இது ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வர்றது, நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஐடியா பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கேஸ் ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணும்போது தண்ணி வந்து அந்த பர்னரில் பட்டு நம்ம ரொம்ப வந்து ஈரமாயிருங்க. நம்ம டக்குன்னு வந்து க்ளீன் பண்ணி முடித்தோடனே வந்து அடுப்பு வந்து பற்ற வைக்க முடியாது, பர்னர் வந்து எரியாது. அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இது போல் கொட்டாங்குச்சை வந்து அந்த பர்னர் மேலே வந்து கவுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறதுனா இருந்தாலும் கழுவுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணும்போது பர்னர் வந்து ஈரமாகாமல் இருக்குங்க. இதுவுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப் தான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டாங்குச்சியில் வந்து நான் கொஞ்சமாக வந்து கோதுமையை வந்து உடச்சி வச்சுருக்கேங்க. அதுக்கு கீழே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக நான் காலியான டேப் ரோல் வந்து வச்சுருக்கேங்க. அப்போ தான் வந்து கொட்டாங்குச்சி வந்து சாயாமல் இருக்கும். இன்னொரு கொட்டாங்குச்சியில் வந்து நான் கொஞ்சமாக வந்து தண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி நம்ம வீட்டு வாசலில் வந்து வைக்கும் போது வரப்போகிறது வெயில் காலங்கிறதுனால நிறைய பறவைகள் வந்து தண்ணி சாப்பாடு வந்து குடிக்குங்க. அதுக்கு வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து கொட்டாங்குச்சியில் வந்து வச்சு விட்டுக்கலாம் வாசலில். இதுவுமே ஒரு நல்ல ஐடியா தாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பருப்பு வகைகளை வந்து சீக்கிரமாக வண்டு பூச்சி வந்து வந்துருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இது போல் நல்லா காஞ்ச கொட்டாங்குச்சி வந்து உள்ளே வந்து போட்டு வச்சுக்கலாங்க. அதே சமயம் நம்ம பருப்பு எடுத்து அளவு போடுறதுக்கும் வந்து நம்மளுக்கு இந்த கொட்டாங்குச்சி வந்து வசதியாக இருக்கும். இதுவுமே ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு கொட்டாங்குச்சி வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து சாயாமல் இருக்கிறதுக்காக இது போல் டேப் ரோல் மேலே வந்து வச்சு விட்டுக்கிறேன். நீங்கள் இதை அப்படியே குளுகன் போட்டு ஒட்டி விட்டாலும் ஒட்டி விட்டுக்கலாங்க. இப்போ இது உள்ளே வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம வீட்டில் தினமும் பூக்கிற பூவெல்லாம் வந்து நம்ம வச்சு விட்டுக்கலாங்க. இதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து ஜவ்வாது பவுட்ரு சேர்த்தா இன்னுமே வந்து நல்லா வாசத்தோடு இருக்குங்க. ஜவ்வாது பவுட்ரு தண்ணியில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பூ வந்து வச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம வீட்டு வாசலில் வைக்கும் போது பார்க்குறதுக்குமே ரொம்பவே அழகாக இருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் அந்த கொட்டாங்குச்சியில் வந்து நல்லா கலர் பெயிண்ட் கொடுத்து இல்லை டிசைன் ஏதாவது கொடுத்து நீங்கள் வைக்கும்போது இன்னுமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. நான் உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக நான் வந்து அப்படியே வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கிராஃப்ட் தாங்க. அதுக்கு நமக்கு தேவைப்படுறது வந்து தேங்காய் நாரும் அதுக்கப்புறம் கொட்டாங்குச்சி ஒன்றும் தேவைப்படுங்க. இந்த கிராஃப்ட் செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி தாங்க. ஆனால் ரொம்பவே வந்து அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காவோட நாரை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் வந்து நான் எடுத்துட்டேங்க. இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு தேங்காய் நார் வந்து தேவைப்படுங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து ஒரு வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த வாட்டர் பாட்டிலில் நான் எந்த அளவுக்கு வந்து கட் பண்ணுறேன்னு பாருங்கள். பாதி அளவுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதோட மேல் சைடு இருக்குது பாருங்கள் வாட்டர் பாட்டிலோட, அதில் வந்து இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கத்தியில் வந்து சின்னதாக வந்து ஹோல் போட்டுட்டு கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து கட் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் இந்த ரெண்டு பீஸும் வந்து நமக்கு தேவைப்படாதுங்க. இந்த சென்டரில் உள்ள பீஸ் மட்டும் தான் நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ இதில் கொஞ்சம் வந்து ஆர்ச் மாதிரி வந்து சென்டராக பார்த்து அப்படியே ஆர்ச் மாதிரி வளைவில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கட் பண்ணுற பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில். இந்த மாதிரி ஆர்ச் வளைவில் வந்து சின்னதாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வாட்டர் பாட்டில் மேலே வந்து குளூகன் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த தேங்காய் நாரை வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கோங்க. இதே போல் ஃபுல்லாகவுமே வந்து தேங்காய் நாரை வந்து குளுகன் போட்டு அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. குளுகன் போடுறதுனால நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. கீழே வந்து விழுந்துருமோ அப்படின்னு நினைக்காதீங்க, நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே போல் அப்படியே வரிசையாக வந்து வச்சு ஒட்டி விட்டுட்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவுமே வந்து நான் ஒட்டி முடிச்சிட்டாங்க. ஒட்டினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து கத்திரிக்கோலை வச்சு எக்ஸ்ட்ரா வந்து வெளியே வந்திருக்க அந்த நாரெல்லாம் வந்து நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். அதாவது பாட்டிலை விட வெளியே வந்திருக்க நார் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்குங்க. அதே போல் அந்த ஆர்ச்சிலே வந்து அந்த கரெக்டாக அந்த வளைவு தகுந்த மாதிரி அப்படியே அழகாக வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க.
இதே போல் ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக கட் பண்ண பிறகு இப்படி தாங்க இருக்கும். அழகான ஒரு கூடு மாதிரி வந்து ரெடி ஆகிருக்கும். இதுக்கு மேலே வந்து ஒரு கொட்டாங்குச்சி வந்து வச்சு நம்ம அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. இதுக்குமே வந்து குளுகன் யூஸ் பண்ணி அந்த பாட்டில் மேலே வந்து குளுகன் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த கொட்டாங்குச்சி வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ ஒட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தா உங்களுக்கு அழகான ஒரு கூடு மாதிரி வந்து தெரியுங்க. அடுத்தது இது போல் வேஸ்ட்டான மூடி வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த நாரில் வந்து இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க கத்திரிக்கோலை வச்சு. இப்போ அந்த மூடியில் வந்து கொஞ்சமாக வந்து குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு இந்த நாரை வந்து அந்த மூடியில் வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்க போகிறோம். இது போல் அந்த மூடியோட ஓரங்கள் ஃபுல்லாகவுமே வந்து நீங்கள் குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு அந்த நாரை வந்து அப்படியே வச்சு ஒட்டி விடுங்க. இப்போ பாருங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டி முடிச்சுட்டு அந்த ஓரங்களில் மட்டும் நான் ஒட்டியிருக்கேங்க, சென்டரில் வந்து ஒட்டலை. இப்போ இந்த கூடுல அடியில் வந்து குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து சென்டராக பார்த்து நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து ஒரு கூடு மாதிரி அழகாக வந்து இருக்குங்க. இதை வந்து இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக நான் வந்து ஓரங்களில் வந்து குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு என்கிட்ட உள்ள ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்லாம் வந்து நான் வச்சு ஒட்டி டெக்கரேஷன் வந்து பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் குட்டி குருவி வந்து இது போல் ரெண்டு இருந்துச்சுங்க. இதையுமே வந்து வச்சு விட்டால் இன்னுமே வந்து அழகாக இருக்கும்னு தோணுச்சு. அதனால் அதுலேயுமே வந்து குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு குருவியுமே வந்து இது போல் ஆப்போசிட்டில் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். டெக்கரேஷன் பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஐடியா க்ரியேட்டிவிட்டி தாங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து க்ரியேட்டிவிட்டியில் நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. இன்னுமே வந்து நான் சைடில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஃப்ளவர்லாம் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு கிராஃப்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடக்கூடிய கொட்டாங்குச்சி தேங்காய் நாரை மட்டுமே வச்சு ரொம்பவே சூப்பரான கிராஃப்ட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த குருவி பூலாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து ரொம்பவே கம்மி தாங்க. இந்த குருவி பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி வந்து 30 ரூபாங்க. அந்த ஃப்ளவர்லாம் பார்த்திங்கன்னா 5 ரூபா 10 ரூபாய்க்கெலாம் கூட கொடுப்பாங்க. நீங்கள் நான் வந்து இது போல் நிறைய வந்து வாங்கி வச்சுருப்பேன். ஏன்னா நான் நிறைய கிராஃப்ட் பண்ணுறதுனால. இது வந்து ரொம்பவே சிம்பிளான கிராஃப்ட் தாங்க. ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய ரீயூஸ் ஐடியாஸ் வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்பட்டால் சேனல் பேஜில் போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் நீங்கள் இப்போ தான் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.